திருச்சி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் துணைச் செயலாளர் மௌலானா ஜாகிர் உசேன் இல்ஹாமி அவர்கள் கோஷத்தை எழுப்பார்கள். கொஞ்சம் அப்படியே சென்று.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்,
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம் மறவாதே.
அழிவு நிச்சயம் மறவாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வேறறுப்போம், வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
வெறுப்பு அரசியலை வேறறுப்போம்.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
ஓங்கட்டும், ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
சமூக ஒற்றுமை ஓங்கட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
சமூக நல்லிணக்கம் வெல்லட்டும்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
எதுவரினும் அஞ்ச மாட்டோம்.
எதுவரையிலும் அஞ்ச மாட்டோம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
இறுதி வரை எதிர்ப்போம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம்.
நமது வக்ஃபு, நமது உரிமை.
நமது வக்ஃபு, நமது உரிமை.
போலோ நாரே தக்பீர்.
அல்லாஹு அக்பர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.